எயிட்டி சிக்ஸ் இயர்ஸ் ஒரு லேடிக்கு நான் tattoo போட்டிருக்கேன். Because எனக்கு அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அவங்க என்ன ஸ்டேஜில் இருக்கிறாங்க, போடலாமா போடக்கூடாதான்னு தெரிஞ்சுக்கிறது ஆர்டிஸ்டோட வேலை. இன்னைக்கு எங்ககிட்ட வர கவர் அப்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தடவை கவர் அப் பண்ணியிருப்பாங்க, அது ரெண்டாவது வேற ஒரு ஸ்டூடியோவில் போய் கவர் அப் பண்ணியிருப்பாங்க, இன்னொரு தடவை அங்கே போய் கவர் அப் பண்ணியிருப்பாங்க. என்கிட்ட பண்ண கவர் அப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கவர் அப் பண்ணியிருக்கிறேன் நிறைய ஸ்டூடியோஸில். அதெல்லாம் லைக் ரீசெண்டாக இந்த நார்த் இந்தியாவில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டேட்டூவால் ஹெச்ஐவி பாதிக்கப்பட்டவங்க இருக்கிறாங்க. எதனாலனா லைக் ப்ரைவேட்டாக tattoo போடுறது, சி டேட்டூன்றது நம்மளோட ஒரு பாடியில் ஆர்டிஸ்டிக் எக்ஸ்பிரஷன் பண்ணுறது தான். அது வந்து காலாகாலத்துக்கும் வந்து லைக் வேரியஸ் லைக் ஜென்ரேஷனாக வந்தது தான். நீங்கள் வந்து ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் கொடுக்குறீங்க, அண்ட் then ஒரு லேடியை நீங்கள் வந்து ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியாக யூஸ் பண்ணுறீங்க. அது வந்து ஒரு tattoo ஆர்டிஸ்டோட வேலையே இல்லை. It's not a proper tattoo artist. நீங்கள் வந்து சி ஒரு காமன்றது எப்படி வருதுன்னு கேட்டிங்கன்னா like it's depend on the musical tone, பேக்ரவுண்ட்ஸால தான் அது வருது. ஸோ நான் பார்த்தது வரைக்கும் தமிழ்நாட்டில்.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட tattoo எக்ஸ்பர்ட் Mojo தான் இருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். எப்படி போயிட்டு இருக்கு Sir?
எல்லாம் good, all good.
Actually என்னன்னா, இப்போ நிறைய பேர் வந்து tattoo போடணும், இந்த மாடர்ன் கல்ச்சருக்கு ஏற்ற மாதிரி நம்மளும் மாடர்ன் ஆகணும் அப்படின்னா டேட்டூஸ் நிறைய போடணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. ஸோ இப்போ நான் tattoo போட போறேன் அப்படின்னா நான் என்னென்ன விஷயங்கள்லாம் பார்க்கணும் tattoo போட வரதுக்கு முன்னாடி?
சி ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து ஒரு tattoo போட போறீங்கன்னா it's going to be less of your life. நீங்கள் வந்து லைக் லைஃப் ஃபுல்லாக கேரி பண்ண போறீங்க. அப்போ வந்து அதோட வேல்யூ வந்து உங்களுக்கு ஹையாக தான் நீங்கள் எதிர்பார்க்கணும். நீங்கள் வந்து ப்ரொஃபஷ்னலாக ஒருத்தவங்க கிட்ட tattoo போட போறீங்கன்னா அந்த ஸ்டூடியோ வந்து எந்த அளவுக்கு ப்ரொஃபஷ்னலாக இருக்குதுன்னு ஃபர்ஸ்ட் செக் பண்ணணும். அண்ட் then அந்த artist எவ்வளோ ப்ரொஃபஷ்னலாக அங்கே வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க, அவங்களோட ஒர்க்லாம் எப்படி இருக்குதுன்னு செக் பண்ணுறது ரொம்ப அவசியம். அண்ட் then ஹைஜீன்ன்றது ரொம்ப இம்பார்ட்டண்டான ரோலை வந்து டேட்டூவில் ப்ளே பண்ணுது. எதுக்குன்னா சி ஒரு பிளேஸ் வந்து ஹைஜீனாக இல்லை. இன்னைக்கு வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க நாங்கள் ப்ரொஃபஷனல் artist, ஹைஜீனை மெயின்டைன் பண்ணுறோம், ஹைஜீனை பார்க்குறோம். சி ஹைஜீன்ன்றது எதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட்னா, நீங்கள் ஒரு tattoo பண்ணுறீங்க, அந்த tattoo இன்ஃபெக்ட் ஆகுது, அதனால வந்து நிறைய லைக் ஸ்கின் அலர்ஜிக் ப்ராப்ளம்ஸ்லாம் வருதுன்னா ஹைஜீன் இல்லாதது தான் ஒரு மெயின் ரீசனு. இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து டெவலப் ஆயிருக்கிறாங்க tattoo இண்டஸ்ட்ரியில், சில பேர் டெவலப் ஆகாமலேயும் இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்க்க வேண்டியது அவங்க எவ்வளோ குவாலிட்டியான ஆர்ட்டை ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் வந்து tattoo போட முடியுமான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, என்ன கேட்டிங்கன்னா நான் போடலான்னு தான் சொல்லுவேன். நான் போட்டிருக்கிறேன். எயிட்டி சிக்ஸ் இயர்ஸ் ஒரு லேடிக்கு நான் tattoo போட்டிருக்கேன். Because எனக்கு அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அவங்க என்ன ஸ்டேஜில் இருக்கிறாங்க, போடலாமா போடக்கூடாதான்னு தெரிஞ்சுக்கிறது ஆர்டிஸ்டோட வேலை. ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு அதை பற்றி நாலேஜ் இருந்தாதான் அந்த artist வந்து கிளைண்ட்டுக்கு ஒரு பர்ஃபெக்டான வேலையை பண்ணி கொடுக்க முடியும், ஒரு நம்பிக்கையை பில்ட் பண்ண முடியும், ஒரு பாண்ட் அவங்களுக்குள்ள ரெண்டு பேர். ஆர்டிஸ்ட்கே இதை பற்றி எதுவுமே தெரியலன்னா அது வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கும். அண்ட் then அவங்களோட tattoo ஃபியூச்சர்ல நீங்க பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கே நல்லா இருக்காது. அதனாலேயே நிறைய லைக் கவர் அப்ஸ்க்குலாம் வர வாய்ப்பு இருக்குது.
சரி, இப்போ tattoo போட வரணும்னா என்ன மாதிரி என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத நீங்களே சொல்லிட்டீங்க. இப்போ ஆல்ரெடி ஒருத்தவங்க tattoo போட்டாங்க, அவங்க இப்போ கவரப்க்கு நிறைய பேர் இப்போ cover up tattoo தான் அதிகமாக போடுறாங்க. ஸோ உங்ககிட்ட cover up tattoo எந்த மாதிரி பர்சன்ஸ் என்ன ரீசனுக்காக அதிகமாக போட வருவாங்க?
சரி, cover up tattoo மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் இந்த ஆர்ட்டோட நாலேஜ் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமாக தான் தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது. எதனாலனா இதுக்கு முன்னாடி tattoo பண்ணவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா வீட்லேயே மிஷின்ஸ் ஆன்லைனில் வாங்கி ஸோ ஃப்ரெண்டு tattoo பண்ணுறாங்க, சின்ன வயசில் tattoo போட்டது, இது எப்படி நாலேஜே இல்லாமல் tattoo போடுற சீன்ஸ்லாம் நம்ம நிறைய பார்த்துருக்குறோம். இப்போ எங்ககிட்ட நிறைய முக்கால்வாசி கவர் அப்ஸ் வராங்கன்னா ஒன்று அவங்க கோவா ட்ரிப்பில் போய் tattoo போட்டவங்களா இருப்பாங்க. ஏன்னா நிறைய பேர் அந்த காலத்துலலாம் கோவாவில் போய் tattoo போட்டோம். இப்போ இன்னைக்கு வந்து ஆர்ட்டோட நாலேஜ் வந்து அதிகமாக டெவலப் ஆயிட்டு இருக்குது. இந்த சோஷியல் பிளாட்ஃபார்ம்ல வந்து எல்லாருமே ஈஸியாக பார்க்குறாங்க. ஸோ யார் பெஸ்ட்டு, ஸோ இந்த tattoo என்னோட பாடியில் இருந்தால் நல்லா இருக்கும், இந்த tattoo என்னோட பாடியில் இருந்தால் நல்லா இருக்கும். ஸோ அவங்களோட tattoo அது பார்க்கும் போது அவங்களுக்கு அது பிடிக்கவே மாட்டேங்குது. ஏன்னா அந்த tattoo ஒன்று சரியாக பண்ணியிருக்க மாட்டாங்க, அண்ட் then அந்த tattoo வந்து பார்க்கறதுக்கே நல்லா இருந்திருக்காது, கீலாய்ட்ஸ் ஃபார்மேஷன் ஆயிட்டு இருக்கும், பார்க்கறதுக்கு நம்ம உடம்புல வந்து ஸ்கின்னோட ஸ்கின்னாக இருந்திருக்காது. அண்ட் then ப்ராப்பரான ஒரு ஸ்ட்ரக்சர் காம்போசிஷன் அந்த tattoo கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ அவங்க அந்த டேட்டுவை லைஃப் லாங் கேரி பண்ணாலும் அவங்களுக்கு அது நல்லாவே இருக்காது. ஸோ இப்போ எங்களோட ஒர்க்ஸ்லாம் இன்ஸ்டாகிராமில் பார்க்குறாங்க இல்லையா, ஸோ இன்ஸ்டாகிராமில் பார்க்கும்போது ஓகே இந்த tattoo இவங்க பெஸ்ட்டாக கவர் அப் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு ஐடியாஸ் கிடைக்குது. இதில் அந்த ஐடியாஸை வந்து ஓகே நாங்கள் ஒரு ஆப்ஷனாக அவங்கள ட்ரை பண்ணி பார்க்குறோம். ஸோ முக்கால்வாசி கவர் அப்க்கான ரீசனே வந்து அப்போ போட்ட ஒரு டென் இயர்ஸ் பேக் போட்ட டேட்டுங்க இன்னைக்கு போடுற tattoo ஆர்டிஸ்டுங்களும் கவர் அப் வருது. எதனாலனா சி பேசிக்கான ஒரு நாலேஜ் ஆர்ட்ல என்னன்னா டிராயிங் தான் ஒரு பேசிக். அந்த நம்ம ஒரு tattoo வந்து ஒருத்தவங்களோட பாடியில போடுறோம்னா ஃபர்ஸ்ட் பேசிக் நாலேஜ் வந்து அவங்களோட ஸ்கின்னுக்கு இந்த tattoo எப்படி இருக்கும் ஃபியூச்சர்ல, அது என்ன மாதிரி ரியாக்ட் இருக்கும், இது பார்க்கறதுக்கு நல்லா இருக்குமா நல்லா இருக்காதுன்னு இந்த நாலேஜ் ஆர்டிஸ்ட்டுக்கு இருக்கணும். இது இல்லைன்னா கண்டிப்பா உங்களோட tattoo கவர் அப் வரும். இப்போ முக்கால்வாசி நாங்கள் பண்ற கவர் அப்ஸ் அதிகமாக நாங்கள் பண்றது சென்னையில கவர் அப்ஸ் தான். One of the best tattoo studio cover அப்னா எங்களை கூட சொல்லிக்கலாம்னு வச்சுங்க. எதனாலனா அவங்களுக்கு வந்து அந்த பர்ஸ்பெக்டிவ்னஸ் டேட்டூல கிடைக்கிறது இல்லை, அந்த அந்த குவாலிட்டியான ஆர்ட்டும் அந்த டேட்டூல கிடைக்கிறது இல்லை. ஸோ அவங்க கவர் அப்ஸ்க்குன்னு எங்ககிட்ட எதிர்பார்த்துட்டு வரும்போது சில கவர் அப்ஸ்க்கு எங்ககிட்ட நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. சரி, ஃப்ரெஷ்ஷாக ஒரு tattoo பண்ணுறதுக்கும் கவர் அப் பண்ணுறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. என்ன மாதிரி டிஃப்ரென்ஸ்னா கவர் அப்ன்றது ஒரு தடவை பண்ணிட்டா நீங்கள் திருப்பி அதை மாற்ற முடியாது. இன்னைக்கு எங்ககிட்ட வர கவர் அப்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தடவை கவர் அப் பண்ணியிருப்பாங்க, அது ரெண்டாவது வேற ஒரு ஸ்டூடியோல போய் கவர் அப் பண்ணியிருப்பாங்க, இன்னொரு தடவை அங்கே போய் இப்போ கவர் அப் பண்ணியிருப்பாங்க. என்கிட்ட பண்ண கவர் அப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கவர் அப் பண்ணியிருக்கிறேன். நிறைய ஸ்டூடியோஸ்ல அதெல்லாம் பண்ணவே முடியாத சொ- சொன்ன வேலைங்கெல்லாம் நான் ஈஸியாகவே கவர் அப் பண்ணியிருக்கிறேன். Because என்ன எனக்கு வந்து ஆர்ட்டோட பேக்ரவுண்ட் நல்லாவே தெரியும், எனக்கு நாலேஜ் இருக்குது, இது எது பண்ணால் செட் ஆகும்னு எனக்கு ஈஸியாக தெரியும். ஸோ ஃப்ரெஷ்ஷாக ஒரு tattoo பண்ணும்போது நம்ம எந்த டிசைன் வேணால் செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த யூனிவர்ஸில் இருக்கிற எதை வேணால் நம்ம மாற்றி டிசைனாக ஆர்ட்டாக கன்வெர்ட் பண்ணி க்ரியேட்டிவிட்டியாக நம்ம கிளைண்ட்ஸ்க்கு ப்ரொவைட் பண்ணலாம். பட் கவர் அப்னு வரும்போது சர்டன் டிசைன்ஸ் தான் கவர் அப்னு கொடுக்க முடியும். ஏன்னா ஆல்ரெடி அங்கே ஒரு tattoo இருக்குது, அது மேலே ஒரு tattoo போட்டு பேட்ச் ஒர்க் பண்ணோம், அப்போ தான் அந்த tattoo வந்து பார்க்கறதுக்கு பக்காவாக இருக்கும். இல்லைன்னா அந்த கவர் அப் வந்து திருப்பி அகைன் அண்ட் அகைன் அது ரிப்பீட்டடாக தான் ஒரு ப்ராப்ளம் மிஸ்டேக்ஸை வந்து டெவலப் பண்ணிகிட்டே போகும்.
இப்போ பேசும்போது நீங்களே சொன்னீங்க நிறைய பேர் இந்த கோவா ட்ரிப் போகும்போதெல்லாம் tattoo போட்டுறாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ பட்டாயா, கோவா இந்த மாதிரி இடத்துலாம் போய் tattoo போடுறாங்கல்ல, அங்கே வந்து ப்ராப்பராக நீடில்ஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ண மாட்டாங்க, ஒருத்தருக்கு போட நீடிலே யூஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி கூட சொல்கிறாங்க. ஸோ அதனால இன்ஃபெக்ஷன்ஸ்லாம் கூட வரும்ன்ற சொல்கிறாங்களே சார்.
சரி, இருக்குது அந்த மாதிரி ஸ்டூடியோஸ் இருக்குது, அந்த மாதிரி சினாரியோஸ் இருக்குது. இன்னைக்கு வந்து நம்ம நிறையவே டெவலப் ஆயிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாருமே வந்து ஃபர்ஸ்ட் அவங்களோட ஹெல்த்தை தான் வந்து கான்சியஸாக எல்லாருமே பார்க்குறாங்க. சில பேர் வந்து பட்ஜெட் வைஸ் கம்மியாக இருக்குது, நாலேஜபிள் இல்லாத பர்சன் அந்த மாதிரி இடத்துக்கு போய் போட்டுக்கிறாங்க. அதோட பின்விளைவுகள் அவங்களுக்கே நிறைய தெரியும். பட் இந்த மாதிரி நம்ம கோவா பட்டாயெல்லாம் போயிட்டு tattoo பண்ணும்போது அங்கெல்லாம் சேஃப்டியாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, கோவா வந்து இந்தியா செக்டர்ஸ்குள்ள இருக்கிற ஒரு ஸ்டேட்டு. அங்கே நீங்கள் tattoo போடும்போது, ஸ்ட்ரீட்ல tattoo போடும்போது it's non hygienic, it's non safe. ஏன்னா நம்ம லைக் ரீசெண்டாக இந்த நார்த் இந்தியாவில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டேட்டுவால் ஹெச்ஐவி பாதிக்கப்பட்டவங்க இருக்கிறாங்க. எதனாலனா லைக் ரிப்பீட்டடாக ஒரே நீடல்ஸ், ஒரே இங்க், அவங்கள பற்றி அவங்களுக்கு எந்த நாலேஜும் இதை பற்றி தெரியாது. ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரீட் வெண்டார்ஸ் கிட்ட நீங்கள் tattoo போடும்போது ஆப்வியஸ்லி உங்களுக்கு வந்து அந்த ஹெச்ஐவி, ஜாண்டிஸு அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் பட்டாயெல்லாம் போட்டிங்கன்னா ஸ்ட்ரீட் tattoo இருக்குதான்னு கேட்டிங்கன்னா நான் பார்த்தது வரைக்கும் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா see it's it's like a developing country. அங்கேருந்து அங்கே வந்து டூரிஸ்ட்டுங்களை அதிகமாக அட்ராக்ட் பண்ணுறாங்க. There are many studios in Pattaya. அங்கே வந்து அட்ராக்ட் பண்ணுறதுக்காகவே அவங்களோட ஸ்டூடியோஸ்லாம் நல்லா பில்டப்பாக வச்சிருப்பாங்க. அண்ட் then இந்தியாவில் வந்து tattoo இண்டஸ்ட்ரி வந்து இன்னமும் வந்து ஒரு லைசன்ஸ் இல்லாத ஒரு இண்டஸ்ட்ரி தான். But when you go abroad, நீங்கள் வந்து லைக் பட்டாயா அதர் கண்ட்ரீஸ்லாம் போனீங்கன்னா அங்கெல்லாம் சர்டிஃபைட் லைசன்ஸ் இருந்தாதான் நீங்கள் ஒரு ப்ராப்பரான மெடிக்கலாக லைக் சர்டன் அவங்களுக்குன்னு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அதெல்லாம் அந்த க்ரைட்டீரியாலாம் நீங்கள் தாண்டினாதான் உங்களால் ஒரு tattoo ஸ்டுடியோ ஓப்பன் பண்ண முடியும், உங்களால் பண்ண முடியும். அதுக்குன்னு நீங்கள் இப்போ யூஎஸ்ல tattoo பண்ணுறாங்களே அவங்களுக்கெல்லாம் வந்து ஹெச்ஐவி வராதா அப்படின்னு கேட்டிங்கன்னா வரும். If the person use same needle, நீங்கள் வந்து ஒருத்தவங்களுக்கு ஹெச்ஐவி இருந்தவங்களுக்கு நீங்கள் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா தான் அது வரும். மற்றபடி இந்த பட்டாயா போய் கோவா போடுற டேட்டூலாம் வந்து ஏன் குவாலிட்டியாக இருக்கிறது இல்லைன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க இங்கேருந்து போய் tattoo போடுறாங்க. இங்கேருந்து tattoo போட்டு அங்கே போடும் போது நீங்கள் போகிறது வந்து ஒரு ட்ரிப்பை என்ஜாய் பண்ண போறீங்க. அந்த ட்ரிப்பை என்ஜாய் பண்ணும்போது நீங்கள் tattoo போடுறீங்க. அண்ட் then நீங்கள் போய் அங்கே இருக்கிற சால்ட்டோட பீச்லலாம் என்ஜாய் பண்ணுறீங்க. நீங்கள் திருப்பி ஃப்ளைட்டை பிடிச்சி ஊருக்கு வரீங்க. ஊருக்கு வந்த பிறகு உங்களோட tattoo வந்து டேமேஜ் ஆயிடுது. எதனாலனா நீங்கள் போட்ட அமக்கலம், ஆட்டம், அண்ட் then நான் ஹைஜெனிக் அந்த மாதிரி. அண்ட் then நீங்கள் அந்த tattoo சரியா வரலன்னா நீங்கள் ஃப்ளைட்டை பிடிச்சிட்டு டபுள் எக்ஸ்பென்சஸாக உங்களோட artist ஐ போய் நீங்கள் கேட்க முடியாது. அண்ட் then first அவங்களுக்கு வந்து உங்களோட ஸ்கின்னு எப்படி tattoo போடணும்னு தெரியாது. சி இந்தியன் ஸ்கின்னுக்கு பொறுத்த வரைக்கும் சவுத் இந்தியனுக்கும் நார்த் இந்தியன் ஸ்கின்ஸ்க்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. நம்ம எவ்வளோ கான்ட்ராஸ்ட்ல ஒரு ஷேடை பிளெண்ட் பண்ணி tattoo பண்ணுறோமோ அதுதான் லாங் லாஸ்டிங்கான ஒரு ரிசல்ட்டாக கொடுக்கும். பட் நீங்கள் ஃபாரினர் கிட்ட போயிட்டு ஃபாரின்ல வேலை செய்கிறவங்களுக்கும் இந்தியன் ஸ்கின்னுக்கும் கொடுத்தீங்கன்னா அவங்க எல்லாருக்குமே ஒரே பேட்டர்ன்ல தான் tattoo பண்ணுவாங்க. பட் அது எப்படி ரியாக்ட் ஆகி ஹீல்ட் ஆகுது. சி டேட்டூன்றது பேசிக்காக சொல்லணும்னா இன்னைக்கு பண்ற tattoo பத்து வருஷம் கழிச்சு அப்படியே இருக்கணும்னு தான் எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க.
அதுக்கு நீங்கள் தகுதியான ஒரு ப்ரொஃபஷனல் artist கிட்ட போகணும். அண்ட் then அந்த artist நாலேஜபிளாக இருக்கணும். உங்களோட ஸ்கின்னுக்கு எவ்வளோ கான்ட்ராஸ்ட்ல டெப்த்தை கொடுத்து ஒரு டேட்டுவை பில்ட் பண்ணால் நல்லா இருக்குமோ அந்த artist க்கு அந்த நாலேஜ் இருந்தால் தான் அப்போ உங்களோட tattoo பர்ஃபெக்டாக வரும். இல்லைன்னா அது வரவே வராது.
ஆ, இன்னொரு விஷயம் என்னன்னா சார், சில ஃபீமேல்ஸாக இருக்க ஃபீமேலாக இருக்கட்டும் இல்லை மேலாக இருக்கட்டும், அவங்க வந்து அவங்களோட ப்ரைவேட் பார்ட்டில் tattoo போடுறது அதிகமாக விரும்புகிறாங்க.
ம்
ஸோ அந்த மாதிரி வந்து இங்கே யாராவது டேட்டூலாம் போட்டிருக்காங்களா?
சரி, அந்த மாதிரி நம்ம கிட்ட ப்ரைவேட்டாக tattoo போடுறது, சி டேட்டுன்றது நம்மளோட ஒரு பாடியில ஆர்டிஸ்டிக் எக்ஸ்பிரஷன் பண்றது தான். அது வந்து காலகாலத்துக்கும் வந்து லைக் வேரியஸ் லைக் ஜென்ரேஷனாக வந்தது தான் ஆர்ட். ஸோ பாடி ஹியூமன் பாடியில் ஒரு ஸ்கா லைக் பெயிண்டிங்கோ இல்லை டேட்டூயிங்கோ பண்ணுறது பிற்காலத்தில் க லைக் கண்டுபிடிச்சி அது இன்னி வரைக்கும் வர்றது தான். சி ப்ரைவேட் பார்ட்டில் tattoo போடுறது that's my opinion. இப்போ என்னோட ஸ்டூடியோவில் நீங்கள் வந்து ஒரு லைக் ப்ரைவேட்டாக யாருன்னா tattoo போடுறாங்கன்னா நம்ம ப்ரைவேட்டாக அதை சொல்ல போகிறது இல்லை. சி அவங்களோட பாடியில் அவங்க டேட்டுவாக போட்டுக்கிறாங்க, அது அவங்க ஆசைப்படுறாங்க. நம்ம வந்து அதை நம்மளோட வேலை நம்ம பர்ஃபெக்டாக பண்ணி கொடுக்குறது. நம்ம வந்து அதை வந்து குறை குறை சொல்ல முடியாது. சி டாக்டர்ஸும் வந்து ப்ரைவேட் பார்ட்டில் ஆப்ரேஷன்ஸ்லாம் பண்ணுறாங்க. பட் டாக்டர்ஸ் எந்த டாக்டர்ஸுமே வந்து அதை வந்து ஒரு தப்பான கண்ணோட்டத்தில் ரிவீல் பண்ணுறது இல்லை சோஷியல் மீடியாவில். பட் நம்ம ஊர்ல ஒண்டி தான் அதை தப்பா வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு அதே ஒரு
எக்ஸாக்ட்லி சார், இப்போ நான் கேட்க வந்ததும் அதுதான். இப்போ டாக்டர்ஸ் பண்ணுறாங்கன்னா அதை வந்து அவங்க வீடியோவாக எடுத்து இன்ஸ்டாலையோ எதுலையுமே போடுறது இல்ல.
ஆமா
சில tattoo artist என்ன பண்ணுறாங்கன்னா, அதுவும் குறிப்பாக பெண்கள் யாரெல்லாம் அந்த மாதிரி tattoo போட வராங்களோ அது பார்க்கறதுக்கு tattoo போடுற வீடியோ மாதிரி தெரியல, அது ஏதோ ஒரு ஆபாச வீடியோ மாதிரி தான் தெரியுது.
சரி ஆமா கரெக்ட், நீங்க சொன்னது கரெக்ட், நூத்துக்கு நூறு உண்மைதான். சரி இப்போ நாங்களும் வந்து tattoo பண்ணியிருக்கிறோம், எவ்வளோ லைக் உமன்ஸுங்களுக்கு tattoo போட்டிருக்கிறோம். பட் நாங்க வந்து அதை ஒரு ஆர்ட்டான ஃபார்மேஷன்ல தான் மற்றவங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். இப்போ நாங்க எங்ககிட்ட வந்து ஒரு ஸ்டெர்னம்ல tattoo போறாங்கன்னா நாங்க வந்து செஸ்ட்ல tattoo போறான்னு சொல்ல மாட்டோம், sternum, because every body part has a different names. அந்த நேம் ப்ரொப்ரேஷன்ல தான் நம்ம கொடுப்போம். இப்போ நீங்க கேட்ட கேள்வி என்னன்னா, இன்னைக்கு வந்து கேர்ள்ஸை வந்து ஒரு பிராண்டிங்கா வச்சிருக்கிறாங்க. சரி நான் வந்து அந்த பிராண்டிங்க்கு ஒத்து போகிறது இல்லை. ஏன்னா எனக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குது, அந்த பிராண்டிங்கை நான் பார்க்கணும். சரி ஆர்ட்டை வந்து இன்னைக்கு வந்து சரி நீங்க வந்து ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் கொடுக்குறீங்க, அண்ட் then ஒரு லேடியை நீங்க வந்து ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியா யூஸ் பண்றீங்க. அது வந்து ஒரு tattoo ஆர்டிஸ்டோட வேலையே இல்லை. It's not a proper tattoo artist. நீங்க வந்து சி ஒரு காமன்றது எப்படி வருதுன்னு கேட்டீங்கன்னா like it's depend on the musical tone பேக்ரவுண்ட்ஸால தான் அது வருது. ஸோ நான் பார்த்தது வரைக்கும் தமிழ்நாட்டில் இன்னமும் டெவலப் ஆகலை. இதை வந்து ஒரு பிராண்டிங், இது வந்து ஒரு கண்டிப்பா வந்து லைக் it's risky and இது ரொம்பவே தவறான ஒரு செயல். பிராண்டிங்கை வந்து லேடிஸை வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து பிராண்டிங்காக அவங்கள வந்து அப்யூஸ் பண்ற மாதிரி காட்டுறது it's a very very ராங்கான திங். அதை நம்ம ஊர்ல நிறையவே பண்ணிட்டு இருக்கிறாங்க, இப்போ வரைக்கும் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. பட் அதை யாருமே கேட்கறது இல்லை. ஸோ அதுக்கான இன்னும் லைக் யாருமே மாட்டாத வரைக்கும் கேட்கல. ஒருத்தர் மாட்டினா கண்டிப்பா அது வரும். ஏன்னா இந்த மாதிரி பிரச்சனை வந்து கேரளால நடந்திருக்குது, கோவால நடந்திருக்குது, அதனால அங்கெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. சி இதோட ஆரம்பமே வந்து நார்த்ல இருந்து தான் வந்தது. இன்னைக்கு வரைக்கும் ஒரு நல்ல டாப் கிளாஸ் artist பண்ணியிருக்கிறாங்க, அவங்கள பார்த்து ஃபாலோ பண்றாங்க. அப்போ நாளைக்கு வர ஃபியூச்சர் artist இதே மாதிரி தான் இவங்களை பார்த்து ஃபாலோ பண்ணுவாங்க. சி தப்பு எப்படி வேணா நடக்கலாம், பார்க்காத வரைக்கும் it's not a crime. பார்த்துட்டா தான் it's a crime, பார்த்துட்டா தான் it's going to police station, court, அது இதுன்னு. நடக்காத வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ இவங்களுக்கு சரி எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அந்த வேலையை பண்றது இல்லை. Because நாங்கள் வந்து ஆர்ட்டு தான் ஃபர்ஸ்ட் ரெஸ்பெக்ட் கொடுத்துட்டு இந்த வேலையை பண்றோம். எங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குது, நாங்கள் அதை மெயின்டைன் பண்றோம். ஸோ நாங்கள் அந்த தப்பை பண்ண மாட்டோம். ப்ரைவேட்டாக வந்து tattoo பண்றாங்கன்னா it's their opinion, அது எங்களோட வேலை, நாங்கள் பண்ணி கொடுக்குறது. அது பர்ஃபெக்டாக பண்றது தான் எதிர்பார்ப்போமே தவிர மற்றபடி அதை வச்சு ஒரு மார்க்கெட்டிங்காக பண்ணோம், அதை வச்சு காசாக மாற்றணும், அதெல்லாம் நாங்கள் என்றைக்குமே நினைக்க மாட்டோம். மணி செகண்டரி, ஃபர்ஸ்ட் ஒரு குவாலிட்டியான ஆர்ட்டை கொடுக்குறது தான் எங்களோட வேலை.
இப்போ எனக்கு tattoo போடணும்னு ஒரு ஆசை, tattoo பற்றி எதுவும் தெரியாது. இப்போ ஒரு நல்ல tattoo ஸ்டுடியோவையோ இல்லை ஒரு நல்ல tattoo ஆர்டிஸ்டையோ எப்படி கண்டுபிடிக்கலாம்?
இப்போ நீங்கள் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் tattoo போடணுன்னா ஃபர்ஸ்ட் நீங்கள் ப்ரிப்பேர்டாக இருக்கணும். ஃபர்ஸ்ட்டு உங்களோட ஹெல்த்து இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ரோல். ஏன்னா சரி இன்னைக்கு வந்து நம்மளுக்கு லைக் நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வர ஆரம்பிச்சிருக்குது. லைக் நம்ம சில பேர் வந்து டயபெட்டிக்ஸ் இருக்கும், ஆனால் அவங்களுக்கே இருக்குதான்னு தெரியாது. அந்த சில பேருக்கு வந்து ஸ்கின் டிசீஸ் இருக்கும், அவங்களுக்கே இருக்குதான்னு தெரியாது. சில பேருக்கு வந்து மெட்டலால் ஷேவ் பண்ணும்போது அலர்ஜிக் ரியாக்ஷன் இருக்கும், அது இருக்குதான்னு தெரியாது. ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு tattoo ஆர்டிஸ்டாக வந்து ஒரு கிளைண்ட் கிட்டே கேட்க வேண்டியது, உங்களுக்கு ஆல்ரெடி எதனா பாடியில் ஹெல்த் கண்டிஷன்ஸ் இருக்குதா, இதை நம்ம செக் பண்ணி ஆகணும். எதனாலனா நம்ம நாளைக்கு tattoo போட்ட பிறகு it's going to be பெரிய இம்பேக்டாக மாறிச்சுன்னா அதை நம்மளால கையாள முடியாது. ஸோ எதுவாக இருந்தாலும் we need to ask a client, உங்களோட tattoo artist இந்த மாதிரி கேள்விங்களை கேட்குறாங்களா, அந்த நீங்கள் என்ன tattoo போட போறீங்க, என்ன டிசைனில் போட போறீங்க, உங்கள் ஆர்டிஸ்ட்க்கு இதை பற்றி கொஞ்சமாவது நாலேஜ் இருக்குதா, லைக் நீங்கள் ஆல்கஹால் போட்டு tattoo அடிக்கிறது நார்மலா, அந்த tattoo போட்டதுக்கப்புறம் பீச்சுக்கு போடுறது நார்மலா, tattoo போட்டதுக்கப்புறம் ஜிம்முக்கு போகலாமா போடக்கூடாதா, டேட்டூல தண்ணி படுறது, இது எல்லாமே ஒரு தகுதியான ஆர்டிஸ்ட்க்கு இருக்கணும். அப்போதான் அந்த பிளேஸுக்கு அந்த tattoo ஸ்டுடியோக்கான ரெப்புடேஷன் வந்து பில்டப்பாக இருக்கும். எதுவுமே தெரியாது, நான் வந்து ஆன்லைன்ல மிஷினை வாங்கி இன்னைக்கு வந்து tattoo ஸ்டுடியோ முக்கால்வாசி தெருக்கு தெருக்கு இருக்குது. ஸோ எல்லாருமே வந்து இன்னைக்கு சப்ளையர்ஸுங்க கிட்ட மிஷினை வாங்கி tattoo artist tattoo ஆர்டிஸ்ட்னு Instagram பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணிட்டு லைக் tattoo பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. பட் அதுக்குன்னு அதுலயே வந்து நிறைய பேரும் இருக்கிறாங்க, டெவலப் பண்றவங்களும் இருக்கிறாங்க. இது மாதிரி நம்ம தவிர்த்து போறது பெஸ்ட்டான ஒரு சொல்யூஷன் தான் நான் சொல்லுவேன். உங்க வீட்டுக்கிட்ட இருக்கிற tattoo ஸ்டுடியோ ஹைஜீனா இருக்குதா, ப்ரொஃபஷ்னலாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஆர்ட்டோட நாலேஜ் தெரியுதா, அந்த மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்லது. அந்த தென் நம்ம போகிறது பெஸ்ட்டானது.
சார், இப்போ ஃபைனல் கொஷின் என்ன அப்படின்னா, இப்போ நிறைய பேர் வந்து tattoo போட்டால் பிளட் டொனேட் பண்ண முடியாது அப்படின்றத சொல்கிறாங்க.
ஸோ அதுக்கப்புறம் வந்து ஆல்கஹால் ப ஆல்கஹால் பண்ணிட்டு tattoo போடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க, tattoo போட்டு ஜிம் போகக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்கல்ல. ஸோ இதெல்லாம் உண்மையா இல்லை மித்தா?
இதில் வந்து உண்மையும் இருக்குது, மித்தும் இருக்குது. சி, tattoo பட்டு நீங்கள் வந்து பிளட்டை டொனேட் பண்ணக்கூடாதுன்னா அது உண்மைதான். நைன்டி டேஸ்க்கு அப்புறம் நீங்கள் டொனேட் பண்ணலாம். எதனாலனா உங்கள் பாடியில் வந்து டேட்டுன்றது ஒரு இன்ஃபெக்ஷன் கைண்ட் ஆஃப் திங் தான். நீங்கள் tattoo போட்ட உடனே உங்களோட பாடி இன்ஃபெக்ஷன் ஹீல் ஆகிறதுக்கு it take times. அதுக்கப்புறம் நீங்கள் பிளட்டை டொனேட் பண்ணலாம் தாராளமாக. அண்ட் then tattoo போட்டு ஜிம்முக்கு போகக்கூடாது அதெல்லாம் சொல்றது ஒரு மித்துன்னு கூட சொல்லிக்கலாம். எதனாலனா tattoo போட்டவங்களோட பாடி வந்து ரொம்பவே அக்ரெசிவாக ப்ரோ ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கும். அண்ட் then அவங்க ஒர்க் அவுட் போடுறது நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்குறது என்னன்னா, tattoo போட்டால் என்னோட பாடி ஸ்ட்ரெச் ஆயிடுது, அப்போ அந்த tattoo விரிஞ்சிருமா, அந்த மாதிரி லைக் வெடிப்பு விட்டுருமான்னு கேட்குறாங்க. சரி, உங்களோட நம்மளோட பாடியில வந்து எங்கே நம்ம மசில் பில்ட் பண்ணால் ஸ்ட்ரெச் ஆகுமா, இந்த இடத்துல ஸ்ட்ரெச் ஆகும், ஃபோர் ஆர்மில் ஸ்ட்ரெச் ஆகும், ஸ்டொமக் பெல்லியில் ஸ்ட்ரெச் ஆகும், அண்ட் then காலில் ஸ்ட்ரெச் ஆகும். இந்த இடத்துல தான் tattoo வந்து ஸ்ட்ரெச் ஆகும், ஸ்ட்ரெச் மார்க்குங்களே வரும். ஸோ நீங்கள் tattoo போடுறதுனால உங்கள் பாடி ஸ்ட்ரெச் ஆச்சுன்னா உங்களோட tattoo விரியமான்னு கேட்டிங்கன்னா விரியாது. tattoo போட்டு மறுநாளே ஜிம்மு போனவங்க என்கிட்ட நியூட்ரிஷன்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. எதனாலனா அவங்களோட பாடியில ப்ரோட்டீனோட இன்டேக் கரெக்டாக இருக்கும். ஸோ அதோட அப்சர்வேஷன், ஹீலிங் அப்சர்வேஷன் டைம் வந்து ரொம்ப சூப்பர் ஃபாஸ்ட்டாக வேலை செய்யும். அதனால டேட்டுங்க வந்து கரெக்டாக ஹீல் ஆகிடும். இன்கேஸ் அந்த artist வந்து டேட்டுவை டேமேஜ் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த tattoo ஹீல் ஆகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். லைக் ஒன் மந்த் எடுக்கலாம், ஃபிஃப்டீன் டேஸ் எடுக்கலாம், ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் எடுக்கலாம், டூ மந்த்ஸ் கூட எடுக்கலாம். ஹீலிங் ப்ராசஸ் பொறுத்து தான் ஜிம் ஒர்க் அவுட்ஸ்லாம் நம்ம பண்ணலாம். மற்றபடி இந்த டேட்டூவில் தண்ணி படக்கூடாது அதெல்லாம் சொல்கிறாங்களா? சி, நான் உங்ககிட்ட கேட்குற கேள்வி என்னன்னா, தண்ணியில் எதனா லைக் கெமிக்கல் இருக்குதா?
இல்லை.
இல்லை. இருந்தால் பாக்டீரியாஸ் தான் இருக்கும். ரன்னிங் டேப் வாட்டரில் பாக்டீரியாஸ் இருந்ததுன்னா அதை வாஷ் பண்ணும்போது போயிடும். இப்போ நான் பண்ணுற டேட்டூவில் முக்கால்வாசி tattoo வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி தொட்டு தான் நாங்கள் டேட்டுவே அடிப்போம். எதனாலனா நீங்கள் கெமிக்கல் யூஸ் பண்ணும் போது ஸ்கின்னோட ரியாக்ஷன்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் தண்ணி நார்மலாக நேச்சுரலான்ற ஒரு வாட்டர் சோர்ஸாக இருக்கிறனால நீங்கள் தண்ணி போட்டு tattoo அடிக்கும் போது இல்லை தண்ணியில் வாஷ் பண்ணும்போது உங்களோட tattoo வந்து க்ளீன் ஆகுமே தவிர இன்ஃபெக்ஷனே ஆகாது. ஒரு எக்ஸாம்பிள், அடிப்பட்ட புண்ணை நம்ம வந்து சுடு தண்ணியில் வச்சு தான் சின்ன வயசுல க்ளீன் பண்ணுவோம். அதே மாதிரி தான் tattoo. ஆஃப்டர் டூ ஹவர்ஸ் உங்களோட tattoo ஆஃப்டர் கேர்ன்றது வாட்டரில் தான் நீங்கள் வாஷ் பண்ண போறீங்க. ஸோ மற்றபடி லைக் tattoo போட்டுட்டு தண்ணி அடிக்கலாம்னு கேட்டிங்கன்னா அடிக்கலாம், தாராளமாக அடிக்கலாம். அதெல்லாம் யாரும் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லலாம். தண்ணி அடிச்சுட்டு தான் tattoo வந்து பண்ணக்கூடாது. எதனாலனா நீங்கள் தண்ணி அடிச்சுட்டு tattoo வந்து பண்ணீங்கன்னா உங்கள் பாடியில் இருக்கிற பிளட்டோட திக்னஸ் லெவல் வந்து தின் ஆகிடும். அப்போது நீங்கள் தண்ணி அடிச்சு tattoo அடிக்கும் போது tattoo ப்ராசஸ் வந்து மினிமம் லைக் ஒன் ஹவர்லேருந்து ஜாஸ்தி டைம் எடுக்கும் போது ரொம்பவே டயர்டாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க.
ஓ
டயர்டாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சோன்னா உங்களுக்கு பிளட் தின் அதிகமாக இங்கு கூட உங்களோட பிளட் வந்து மிக்ஸ் ஆகும் போது அந்த இடத்துல டார்க்ன்ற ஒரு கான்ட்ராஸ்டோட கண்டென்ட் அங்கே நிற்கவே நிற்காது.
ம்
அதனால தான் tattoo அடிச்சவங்கள நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, கவரப் என்கிட்ட வரவங்க கூட, நான் இந்த tattoo சரக்கு அடிச்சுட்டு தான் தண்ணி போட்டு தான் tattoo பண்ணேன், அப்போ அந்த டேட்டுவை பார்த்தீங்கன்னா டார்க்காகவே இருக்காது, பர்ஃபெக்டாக இருக்காது. எதனாலனா அவங்க பிளட்டோட தின் வந்து கம்மியாயிடுது. அப்போ அந்த இங்கு ட்ராப்பை பிளேட்ஸ் கூட மிக்ஸ் பண்ணும் போது அந்த ஷேடிங்கோ இல்லை லைனிங் ஒர்க்ஸோ எல்லாமே வந்து ஈவனாக மிக்ஸ் ஆகிறனால அந்த tattoo டார்க்காக வரதே இல்லை.
ஸோ இதுதான் மெயின் ரீசன்ஸ். ஸோ இதில் மித்தும் இருக்குது, உண்மையும் இருக்குது. ஸோ அதை நம்ம லைக் நாலேஜபிள் பர்சன் கிட்ட போனோம்னா கண்டிப்பாக அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க.
கண்டிப்பா சார். ஏன்னா tattoos பத்தியும் அதுக்குண்டான நிறைய உண்மையா மித்தா அப்படின்னு தெரியாம நிறைய குழப்பங்கள்லாம் இருந்துச்சு. ஸோ எல்லாத்தையுமே ரொம்ப கிளியரா கிளாரிஃபை பண்ணிட்டீங்க. Thank you.
Thank you thank you.